நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜிஎஸ்சில் வந்து ஸோ இந்திய தேசிய இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஸோ அந்த டாப்பிக்கில் வந்து கொஞ்சம் ஜென்ரலாக வந்து ஒரு 30 கொஷின் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸ் வந்து இப்போ வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நியூஸ் சிலபஸ் பேஸ் பண்ணி ஸோ தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் எல்லாமே வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 1893இல் ஆதி திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசன் அவர் தான் வந்து உருவாக்கியிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பெரியார். அடுத்து பாருங்கள், இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்ற ஆண்டு வந்து கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1937லேருந்து 39க்குள்ளே வந்து நடந்திருக்கும். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து யார் நடத்தியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ பெரியார் வந்து நடத்தியிருப்பார். அடுத்து பாருங்கள், நீதி கட்சி 2 வகுப்பு வாரி அரசாணைகள் ஸோ இயற்றப்பட்ட ஆண்டு. ஸோ நீதி கட்சியால் வந்து ஸோ 2 வகுப்பு வாரி அரசாணைகள் வந்து ஸோ எப்போ வந்து இயற்றுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1921 செப்டம்பர் 16 ஒன்று இயற்றியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1922 ஆகஸ்ட் 15 வந்து ஸோ ஒன்று வந்து இயற்றியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், சமயம் அகற்றப்பட்டு அவ்விடத்தில் டேஷ் வைக்கப்பட வேண்டும் என பெரியார் விரும்பினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பகுத்தறிவுவாதம். அடுத்து பாருங்கள், 1578இல் டேஷ் என்னும் தமிழ் புத்தகம் கோவாவில் வெளியிடப்பட்டது. ஸோ பார்த்தீங்கன்னா தம்பிரான் வணக்கம். ஸோ அந்த புத்தகத்தை தான் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், 1928இல் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா மயிலை சின்னத்தம்பி ராஜா. அடுத்து பாருங்கள், பொருந்தாதது வந்து எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பெரியார் தொடங்கிய பத்திரிகைகள் ப்ளஸ் வந்து அந்த ஆண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குடியரசு 1924ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், ஸோ 1816இல் புனித ஜார்ஜ் கோட்டையில் கல்லூரியை நிறுவியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா FW Ellis. So அவர் தான் வந்து நிறுவியிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், முதன் முதலாக தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை நீதி கட்சி எந்த ஆண்டு அங்கீகரித்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1921. அடுத்து பாருங்கள், ஸோ 1912இல் மதராஸ் ஐக்கிய கழகம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் சி நடேசனார். ஸோ அடுத்து பாருங்கள், 14 வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் தான் வந்து அறிமுகம் செஞ்சு வச்சுருப்பார். ஸோ அவருடைய இன்னொரு பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா Surya Narayana Sastri. So AB. So ரெண்டுமே வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், ஸோ பௌத்த சமய முன்னோடி தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கார வேலர். அடுத்து பாருங்கள், சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கைகளில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மா சிங்காரவேலர். அடுத்து பாருங்கள், 1709இல் ஸோ முழுமையான அச்சகம் டேஷ் என்பவரால் தரங்கம்பாடியில் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சீகன் பால்கு. அடுத்து பாருங்கள், பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெட்டைமலை சீனிவாசன் பெற்ற பட்டங்கள். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சரியாக தான் வந்து பொருந்திருக்கு. ஜீவிய சரித சுருக்கம் பார்த்தீங்கன்னா 1938ன்னு இருக்குது. ஸோ அது வந்து தவறு, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா அவருடைய சுயசரிதை நூல். ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ அவர் எந்தெந்த ஆண்டு வந்து எந்தெந்த பட்டம் வந்து வாங்கினார், ஸோ அந்த ஆண்டோடு இருக்குது, அது கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், மா சிங்காரவேலர் முதல் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்த ஆண்டு வந்து கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1923. அடுத்து பாருங்கள், மதராஸ் தேவதாசி சட்டம் டேஷ் ஆண்டு இயற்றப்பட்டது. ஸோ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9 1947. தமிழ்நாடு அரசு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை அறிமுகம் செய்த ஆண்டு 1989. அடுத்து பாருங்கள், 1912 தஞ்சாவூரில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் பண்டிதர். அடுத்து பாருங்கள், தமிழிசையின் நிலை குறித்து விவாதிக்க டேஷ் ஆண்டு முதல் தமிழ் இசை மாநாடு நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 1943. அடுத்து பாருங்கள், சித்தாந்த தீபிகா என்னும் பத்திரிகையில் பணிபுரிந்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். அடுத்து பாருங்கள், சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் வந்து எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா குடியரசு. அடுத்து பாருங்கள், திராவிட மொழிகளுக்கு இடையில் நெருக்கமான ஒப்புமை இருப்பதையும் அப்படியான ஒப்புமை சமஸ்கிருதத்தில் இல்லை என்பதையும் நிலைநாட்டியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா
ராபர்ட் கால்டுவெல். அடுத்து பாருங்கள், நீதி கட்சிக்கு திராவிட கழகம் என பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு வந்து கேட்குறாங்க. ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1944. ஸோ எந்த மாநாட்டில்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாநாட்டில்.
அடுத்து பாருங்கள், பெரியார் ஈரோட்டில் நகரசபை தலைவராக பதவி வகித்த ஆண்டு வந்து கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1918-19. அடுத்து பாருங்கள், இரட்டைமலை சீனிவாசன் சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினரான ஆண்டு வந்து கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1923. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ இந்தியாவின் முதல் தொழில் சங்கமான சென்னை தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1918. அடுத்து பாருங்கள், ஸோ நீதி கட்சி இந்து சமய அறநிலை சட்டத்தை இயற்றிய ஆண்டு வந்து கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா 1926. அடுத்து பாருங்கள், ஸோ மாண்டகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள் அடிப்படையில் முதல் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு வந்து கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா 1920. ஸோ அவ்வளோதான் வந்து.
30 கொஷின் வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஷின் தான். அதை புதுசாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.